ராசி பலன்கள் பிப்ரவரி 1, 2025. மேஷ ராசி Aries சோகஸ்மைலி. இன்று உங்கள் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்த சிறந்த நாள். நீங்கள் விரைவில் முடிக்க வேண்டும் என்ற ஒத்துழைப்பு மற்றும் உழைப்புடன் உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற முடியும். உங்கள் மன உறுதியும் சக்தியும் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவுவதாக இருக்கக்கூடும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷப ராசி Taurus சோகஸ்மைலி. இன்று நீங்கள் பண பரிசோதனையில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். கடந்த கால உழைப்புகள், முயற்சிகள் இன்று முழுமையாக தன் பலனை கொடுக்கும். தொழிலில் முன்னேற்றம் மற்றும் உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல உறவுகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுன ராசி ஜேமினி சோகஸ்மைலி. இன்று சில வேளைகளில் மனப்பங்கான பிரச்சினைகள் இருக்கக்கூடும். இருந்தாலும் நீங்கள் அவற்றை சாந்தி மற்றும் திட்டமிட்ட முறையில் சமாளிக்க முடியும். தொழில், பணியில் புதிய வாய்ப்புகள் வரும். குடும்பத்தில் சிறிய எதிர்ப்புகள் இருக்கலாம், ஆனால் அவை விரைவில் தீரும். கர்க்கடக ராசி கைன்சர் சோகஸ்மைலி. இன்று குடும்பத்துடன் சிறந்த நேரத்தை கழிப்பதற்கான நல்ல வாய்ப்பு உள்ளது. நீங்கள் எந்த பிரச்சனையையும் அமைதியாக சமாளிக்க முடியும். தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நல்ல விஷயங்கள் உங்களை நேரிடுகின்றன. ஆரோக்கியம் சிறந்ததாக இருக்கும். சிங்க ராசி யோ சோகஸ்மைலி. இன்று நீங்கள் உங்கள் பணிகளைச் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. ஆனால் சில இடத்தில் தடை ஏற்படும். திடீர் முடிவுகள் விரைவில் எடுக்கப்படுவதை தவிர்க்கவும். குடும்பத்தில் சில சின்ன பிரச்சினைகள் உண்டாகலாம், ஆனால் அவை விரைவில் தீரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி ராசி வர்க்கோ சோகஸ்மைலி. இன்று நீங்கள் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். உங்கள் தொழிலில் கூடுதல் முன்னேற்றம் கிடைக்கும். பண்பரிசோதனையில் கூடுதல் லாபம் வரும். குடும்பத்தில் அமைதி மற்றும் சமாதானம் இருக்கும். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். துலா ராசி லிப்ரா சோகஸ்மைலி. இன்று நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியம் குறைந்த அளவில் பாதிக்கப்படலாம். அதனால் உங்கள் சுகாதாரத்தை பராமரிக்க கவனம் தேவை. உங்கள் வேலையில் சில இடத்தில் தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சில பிரச்சினைகள் உண்டாகலாம், ஆனால் அவற்றை நேர்த்தியாக சமாளிக்க முடியும். விருச்சிக ராசி ஸ்கோர்பியோ சோகஸ்மைலி. இன்று நீங்கள் வெற்றியடைப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய வழிகளுக்கு நீங்கள் முன் செல்லலாம். தொழிலில் வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் நிலைத்திருக்கும் பிரச்சினைகள் தீர்க்கப்படவாய்க்கும். ஆரோக்கியம் நிலையாக இருக்கும். தனுசு ராசி சகிடேரியஸ் சோகஸ்மைலி. இன்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும். உங்கள் பணியில் புதிய பிரகரசம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல உறவு மற்றும் இணக்கம் ஏற்படும். ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். மகர ராசி கைப்ரிகோர்ன் சோகஸ்மைலி. இன்று நீங்கள் நல்ல பண பரிசோதனை மற்றும் வளர்ச்சியை அனுபவிக்க முடியும்.
உங்கள் தொழிலில் நீங்கள் முன்னேறுவீர்கள். குடும்பத்தில் சில சின்ன பிரச்சினைகள் உண்டாகலாம், ஆனால் அவை விரைவில் தீரும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். கும்ப ராசி ஐக்வரேயஸ் சோகஸ்மைலி. இன்று நீங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை அனுபவிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். குடும்பத்தில் அமைதி மற்றும் சிறந்த உறவுகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் சிறந்த நிலை உள்ளது. மீன் ராசி பிசேஸ் சோகஸ்மைலி. இன்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல நேரம் வருகிறது. நீங்கள் எந்த செயலில் திருப்தி அடையும். தொழிலில் உங்கள் வெற்றிக்கு வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் நல்ல உறவுகள் மற்றும் சமாதானம் நிலவுகிறது. ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும்.